பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எடப்பாடி தலைமையில் எந்த ஒரு கூட்டணியும் அமையாது எந்த கட்சியும் கூட்டணிக்கு போக தயாராக இல்லை ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது முன்னாள் ஓ பன்னீர்செல்வம் திண்டுக்கல்லில் பேட்டி பழனிசாமி வெற்றி பெற முடியும்

இந்திய திருநாட்டை மிக வலிமையோடு இருபது ஏழை நாடுகளில் பாராட்டுகின்ற அளவு பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவில் வலிமையான நாடாக உருவாக்குவதற்கு அத்தனை நிலைகள் இந்த தேர்தலை கொண்டது நாடாளுமன்ற இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்ற முடிவு எடுக்க வேண்டும் இந்த தேர்தலிலும் பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியில் இருந்த நரேந்திர மோடி தான் வர வேண்டிய ஒரு நல்ல கருத்து இந்தியா முழுமைக்கும் வலுப்பட்டு ஆகவே பாரதிய ஜனதா திட்டம் வெற்றி பொறுத்த வரைக்கும் வந்து மம்தா வந்து பஞ்சாப் போட்டு வெளியே போயிட்டாரு இந்தியா கூட்டம் பொறுத்தவரை தனித்தனியா போயிட்டாங்க அவர் வந்து இந்தியா நாட்டை ஆரம்பித்தார்

அவர் என்ன வந்த பழகினாத்தான் வந்து நான் வழி போறேன் அப்படின்னு சொல்ல முடியும் அவர் இருக்கிற இல்லையே மறுபடியும் திண்டுக்கல் வந்தப்ப என்ன சொல்லியிருந்தாங்க நாங்க யாரோட கூட்டணி முடிவு பண்ணல நாங்க ஜனநாயக கருத்துக்களை கேட்டோம் அவன் மொத்தம் அந்த ஜி கே உங்க அணில இருக்காரு கருத்துல பேச முடியாது மறுபடியும் இல்ல இருக்கிறாரு அவர் விலகுனா விலகு அறிவிப்போறேன் இந்த கூட்டத்தை

அந்த மாதிரி ஒரு தோரணையா பேசியிருக்காரு அதை பத்தி என்ன சொல்லுவாரு தோரணியினுடைய முடிவுகள் என்ன என்பது அவருக்கு